அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 38 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 39வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். பாருங்கள், இது உள்ள பல விஷயங்களை கற்றோம். அதை அரபி இலக்கணம் கற்றுக்கொள்வதற்கு மிகவும் இலகுவான இந்த புத்தகத்தை நாம் படித்து அரபி இலக்கணத்தை கற்றுக்கொள்வோம். இதன் மூலம் குர்ஆன் ஹதீஸையும் இந்த இஸ்லாத்தின் முக்கியமான விஷயங்களையும் கற்றுக்கொண்டு அதை நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் இம்மையில் மறுமையிலும் நாம் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதவாத்து ஷர்த்தில் ஜாசிமத்து வ இஅராபுஹா. ஷர்த்துடைய வார்த்தைகள், அதாவது ஷர்த்தின் அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். அல் ஜாசிமா ஜஸ்ம் செய்யக்கூடிய ஷர்த்தின் வார்த்தைகள். ஷர்த்தோடைய அர்த்தம் கொடுக்கும், நிபந்தனையின் அர்த்தம் கொடுக்கும். அந்த அர்த்தம் மட்டும் கொடுக்காமல் அந்த வார்த்தை என்ன செய்யும்? பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு ஜஸ்மும் செய்யும் அந்த வார்த்தைகள். வ இஅராபுஹா, இன்னும் அந்த வார்த்தைகளின் இஅராப். அப்ப ஷர்த்துகளில் ஷர்த்துடைய வார்த்தைகள், ஷர்த்துடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளில் ஜஸ்மு செய்யக்கூடிய வார்த்தைகள் என்ன என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். அதே போல அந்த வார்த்தைகளுக்கு என்ன யாரா வழங்க வேண்டும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஷர்த்துகள் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், பல ஷர்த்துகள் இருக்கிறது. என்னது? மன், மா, மத்தா, மஹ்மா, ஐயுன், ஐன, அண்ணா, ஹைசுமா, இதுமா என பல ஷர்த்துகள் இருக்கின்றன. இதுவெல்லாம் ஷர்த்துக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். இதுவெல்லாம் என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யும். ஜஸ்மு செய்யக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம். எப்படி இன் ஜஸ்மு செய்யுமோ அதே போல இவைகளும் என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யும். இன்ஷால்லா பின்வரும் அடுத்த பாடங்களில் ஜஸ்மு செய்யாத வார்த்தைகள் ஷர்த்துடைய அர்த்தம் கொடுக்கும், ஆனால் பின்னாடி வர்றதற்கு ஜஸ்மு செய்யாது என்பதையும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய பாடத்தில் ஜஸ்மு செய்யக்கூடிய வார்த்தைகள், அதே போல எதுவெல்லாம் இந்த மாதிரி ஜஸ்மு செய்யுமோ அதற்கு என்ன என்ன இருக்கிறது? ஏராப் இருக்கிறது, ஏராபுடைய இடம் இருக்கின்றது. உதாரணமாக இந்த பாடம் நீளமான பாடம். இன்ஷா அல்லாஹ் நாம் 2 பாடமாக நாம் பார்ப்போம். இன்று பாதியும் மொத்தம் அடுத்த பாடங்களில் தொடர்ந்து மிச்ச பாதியும் பார்ப்போம். மொத்தம் 5ஆக பிரித்துள்ளார்கள். எத்தனை? மொத்தம் 5 பாகங்களாக பிரித்துள்ளார்கள். இன்று ஒரு 3 பாடமும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்த பாடத்தில் ஒரு 2 பாடமும் நாம் தொடர்ந்து பார்ப்போம். சரியா? அப்ப இதோடைய சுருக்க கருத்து, இந்த முதல் 3 பாகத்தில் 3 சட்டத்தை நம்மளுக்கு சொல்லித்தர இருக்கிறார்கள். என்னவென்றால், நாம் முன்னாடியே பார்த்து விட்டோம் ஜஸ்மு செய்யக்கூடிய வார்த்தைகள் என்னன்னு பார்த்திருப்போம். முன்னாடியே நஹுல் வாலியா இப்திதாயியாவிலே அந்த பாடத்திலே நம்ம என்ன செஞ்சிருப்போம், நம்ம இது படிச்சிருப்போம். இங்க எக்ஸ்ட்ரா நம்ம ஒண்ணு படிக்க போறோம். என்னது?
என்னவென்றால் இஸ்மாக இருக்கும், எதுவெல்லாம் ஹர்ஃப் என்பதை தான் அங்க நம்ம படிச்சிருக்கோம். சரியா? இங்க வந்து எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம், எதெல்லாம் இஸ்மு எதெல்லாம் ஹர்ஃபு நம்ம முன்னாடியே படிச்சிருப்போம். ஆனால் இந்த இதுல அது இல்லை, அது முன்னாடி படிச்சிட்டோம்ல, அதற்கென்று ஏராபு இடம் இருக்கிறது. சரியா? அந்த ஏராபின் இடம் என்ன, அதை தான் என்ன போகிறோம் இந்த பாடத்தில் நாம் அதிகமாக தெரிந்து கொள்ள போகிறோம். உதாரணமாக பாருங்கள், அதவாத்துகளில் ஷர்த்துடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளில் சில வார்த்தைகள் காலத்தை குறிக்கும், சில வார்த்தைகள் இடத்தை குறிக்கும், சில வார்த்தைகள் செயலை குறிக்கும், சில வார்த்தைகள் இவ்வாறே ஒரு நிலைமையை குறிக்கும், சில வார்த்தைகள் ஒரு பொருள், உயிரற்ற பொருளோ உயிரில்லாத உயிருள்ள பொருளோ உயிரற்ற பொருளோ ஒரு பொருளை ஆனால் என்ன செய்யும், குறிக்கும். இப்படி அர்த்தங்கள் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கின்றன. இதுல ஒவ்வொன்றையும் கவனித்து அது கொடுக்கக்கூடிய அர்த்தத்தை கவனித்து நாம் என்ன செய்கிறோம், அதோடைய ஏராப் வழங்குகிறோம். சரியா? இதில் முதலாவது என்னவென்றால், முதல் பகுதி பாருங்க, இதோடைய அர்த்தம் ஃபர்ஸ்ட் பாத்துருவோமா? அல் அம்சிலத்து உதாரணங்கள். ஒன்று, முதலாவது என்னது? மதா யஅதி ரபீஉ, வசந்த காலம் எப்பொழுது வருமோ, யுஸ்ரஇல் குத்துனு, யுஸ்ரஇல் குத்தனு, அப்ப குத்துனுன்னு படிக்கணும். சரியா? பருத்தி பயிரிடப்படும். வசந்த காலம் எப்பொழுது வருமோ யுஸ்ரஇல் குத்துனு, பருத்தி பயிரிடப்படும். அடுத்து பாருங்க, ஐயான தகுன் வஃபியன் யக்சுர் முஹிப்புக, எப்பொழுது நீ உண்மையுள்ளவனாக ஆகுவாயோ, யக்சுர் முஹிப்புக, உன்னை விரும்புபவர்கள் அதிகமாவார்கள். அப்ப எப்போது நீ வஃபியன் என்றால் உண்மை உள்ளவனாக ஆகுவாயோ, உன்னை விரும்புபவர்கள் அதிகமாவார்கள். இப்ப மத்தாக்கு எப்பொழுதுன்னு அர்த்தம் வச்சோம், ஐயானாவுக்கு என்னதான் எப்பொழுதுன்னு அர்த்தம் வச்சோம். ரெண்டுமே ஷர்த்தோடைய வார்த்தைகள் வந்திருக்கு. அதனால்தான் எப்பொழுது வசந்த காலம் வருமோ அப்பொழுது பயிரிடப்படும், அப்படிதானே? அதே போல இதுவும் என்னது, ஷர்த்தா தானே வந்திருக்கீங்க. இப்ப ரெண்டுமே என்ன வந்திருக்கு, ஷர்த்தாக வந்துள்ளது. ஏன்னா இதே சொல்றோம்னா மத்தா என்பது கேள்விக்கும் பயன்படுத்துவாங்க, எப்பொழுது நீ வருவ அப்படின்னு. இங்க கேள்விக்கு வரல, இங்க ஷர்த்தா தான் வந்திருக்கு. அதனாலதான் பின்னாடி அதற்கு பதிலும் கொடுத்துள்ளார்கள். சரியா? இங்க நம்ம கவனிக்கும் பொழுது அப்ப ஷர்த்துக்கு காலத்தை குறிக்கக்கூடிய அர்த்தம் வந்தால், அடுத்து பாருங்க ரெண்டாவது பகுதி. இப்ப ரெண்டாவது பகுதி என்ன சொல்றாங்க? ஐன ஐன எக்ஸூரி துல்மு, எங்கே அநீதம் அதிகமாகுமோ, எல் உஃபில் உம்ரானு, எல்உஃபில் உம்ரானுன்னு படிக்கணும். அங்கே எங்கே அநீதம் என்னவாகும்? அதிகமாகுமோ அங்கு செழுமை பலகீனமாகும். உம்ரான் என்றால் செழுமை, செழுமையாக இருக்குதல் என்பது பலகீனமாகும். இப்ப ஐநாக்கு என்ன அர்த்தம் வச்சா எங்கே என்று. அண்ணா அண்ணா யகுனின் நீலு ஜாரியன். நீல், நீல் என்றால் நைல் நதி. நைல் நதி எங்கே ஓடக்கூடியதாக ஆகுமோ, நைல் நதி எங்கே ஓடக்கூடியதாக ஆகுமோ, துக்சிபில் அருளு, சரியா, என்னவாகும்? பூமி, நிலம் செழிக்கும். என்ன அர்த்தம் வைக்கணும்? நிலம் செழிக்கும். அப்போ எங்கே நைல் நதி ஓடக்கூடியதாகுமோ அங்கே நிலம் செழிக்கும். அப்ப இங்க ஐன அண்ணா ரெண்டுத்துக்கும் என்ன அர்த்தம் வச்சோம்? எங்கேன்னு அர்த்தம் வச்சோம், இடம். அப்ப மத்தா ஐயான காலம் எப்பொழுதுன்னு அர்த்தம் வச்சோம். ஐன அண்ணா ரெண்டுத்துக்கும் எங்கேன்னு அர்த்தம் வச்சோம். ரெண்டுமே ஷர்த்துக்காக தான் இங்கே வந்துள்ளது. இப்பொழுது நம்மளுக்கு தெரியும், காலத்தை குறிக்கக்கூடியதாக இருந்தால் அதே போல் இடத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைக்கு லர்ஃப் என்பார்கள். அப்ப இது காலத்தை குறிக்கிறது, இது இடத்தை குறிக்கிறது. இப்ப இதுவும் என்னதுதான்? லர்ஃபு தான். அப்ப இங்க என்ன யாரா கொடுக்க வேண்டும்? மத்தாவுக்கு என்ன யாரா, ஐயான என்பதற்கு என்ன யாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்தையோ இடத்தையோ குறிக்கக்கூடியதாக இருந்தால் அதற்கு ஜமான், லர்ஃபு ஜமான் அல்லது லர்ஃபு மக்கான். இது ரெண்டும் என்னது? லர்ஃபு ஜமான், காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. இது ரெண்டும் லர்ஃபு மக்கான், இடத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. இவ்வாறு இருக்கும் பொழுது இந்த ஃபேல் இருக்கிறது அல்லவா, பின்னாடி வரக்கூடிய ஃபேலு தீனு, இந்த ஃபேலுக்கு லர்ஃபு ஜமானாக இருக்கிறது. இப்ப நம்மளுக்கு தெரியும் லர்ஃபு ஜமானுக்கும் லர்ஃபு மக்கானுக்கும் என்ன இருக்கிறது? ஏராபில் இடம் இருக்கிறது. லர்ஃபாக வரும் வார்த்தைக்கு நசபு செய்ய வேண்டும். அப்ப இந்த பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு இது என்னது? லர்ஃபாக இருக்கிறது, காலத்தை அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் லர்ஃபு ஜமான் என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்தில் இருக்கிறது. சரியா? அதே போல இங்க இருக்கு பாருங்க துல்மு, சரியா? இது லர்ஃபு மக்கான், இரண்டு இடத்தை குறிக்கிறதுல. இப்ப பின்னாடி வரக்கூடிய ஃபேல் இருக்கிறது அல்லவா, அந்த ஃபேலுக்கு லர்ஃபு மக்கானாக இருக்கிறது, இடத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அதுக்கு நசபு செய்யணும். அதனால இது நசபுடைய இடத்துல இருக்கிறது. இது எப்பொழுது என்றால் பின்னாடி வரக்கூடிய ஃபேல் தாமாக இருந்தால். சரியா? அதே போல பின்னாடி வரக்கூடிய ஃபேல் நாக்கிஸாக இருந்தால், நாக்கிஸான ஃபேல் தக்குன் எக்குன் கொடுத்திருக்காங்க. இரண்டாவது உதாரணம். இந்த இரண்டாவது உதாரணம் நாக்கிஸுக்கு கொடுத்துள்ளார்கள். இந்த இரண்டுமே என்ன செய்யாது?
முழுமை அடையாது. ஹபர் வல்லாமல் என்ன செய்யாது? முழுமை அடையாது. கான ஜெய்துன் காயிமன், கான சார அஸ்பஹ அம்சா அல்ஹா வல்ல பாத்த, இதுவெல்லாம் என்னது? நாக்கிசான ஃபேல்கள் தானே. அந்த நாக்கிசான ஃபேல்கள் ஹபர் இல்லாம என்ன செய்யாது? முழுமை அடையாதுல. அப்ப நாக்கிசான ஃபேல்கள் பின்னாடி வந்தால், அதாவது ஷர்த்திலே வரக்கூடிய ஃபேல் நாக்கிசான ஃபேலாக இருந்தால் அப்பொழுது இது லர்ஃபு ஜமான். எதற்கு லர்ஃபு ஜமான் என்றால் ஹபருக்கானவுக்கு லர்ஃபு ஜமான். இப்ப தக்குன் என்பதுடைய ஹபர் என்னது? இதுதான் ஹபருக்கான. வஃபியன் இருக்குல்ல, இதுதான் என்னது? ஹபருக்கான. அப்ப இந்த ஹபருக்கான லர்ஃபு ஜமான் ஆகும். இங்க எக்கூனில் உள்ள நீல் தான ஹபரு, ஜாரியன் தான ஹபருக்கான. அந்த ஹபருக்கானவுக்கு, இந்த ஹபருக்கானவிற்கு என்னவாகும்? இது லர்ஃபு மக்கான் ஆகும். சரியா? அப்ப சுருக்கமா சொன்னா ஒரு ஜமானை குறிக்கக்கூடியது, மக்கானை குறிக்கக்கூடியது. அதுக்கு லர்ஃப் என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்தில் இருக்கிறது. எதற்கு லர்ஃபு? பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு லர்ஃபு ஆகும். பின்னாடி வரக்கூடிய ஷர்த்தில் வரக்கூடிய ஃபேல் தாமாக இருந்தால் ஃபேலுக்கு லர்ஃபு ஆகும். பின்னாடி ஷர்த்தில் வரக்கூடிய ஃபேல் நாக்கிஸாக இருந்தால் அந்த ஃபேலுடைய ஹபருக்கு இது லர்ஃபு ஆகும். அவ்வளவுதான் இது ரெண்டோடைய பாடம். சரியா? இப்ப மூன்றாவது பாடம் கவனிங்க. அப்ப மேல காலத்தையும் இடத்தையும் குறித்தது. இப்ப மூன்றாவது இருக்கு அர்த்தம் வைப்போமா? மூன்று. மூன்றுக்கு என்ன அர்த்தம்? ஐய லஐபின் தல் அப் எல் அப் அஹூக. எந்த விளையாட்டை நீ விளையாடுவாயோ உன் சகோதரன் அந்த விளையாட்டை விளையாடுவான். எந்த விளையாட்டை நீ விளையாடுகிறாயோ அந்த விளையாட்டையே உன் சகோதரன் விளையாடுவான். ரெண்டாவது பாருங்க, ஐய நஃபின் தன்ஃபா இன்னாச. எந்த பலனை மக்களுக்கு நீ பயன் தருகிறாயோ யஹ்மதூக அலைஹி, உன்னை அந்த பலனின் மீது மக்கள் புகழ்வார்கள். இப்ப இது ரெண்டத்திலையும் பாருங்க, ஐய லஅபின்க்கு என்ன அர்த்தம்? எந்த விளையாட்டு, எந்த விளையாட்டில் எந்த விளையாட்டு. அப்ப செயலை தானே குறிக்குது. விளையாடுதல் அப்படின்னா என்னது? ஒரு செயல். அப்ப அதே போல ஐயன் அஃபின் பலனில் எந்த பலன். அப்ப ஐயக்கு என்ன? எந்த பலன், எந்த விளையாட்டு. அப்ப இதே போல ஒரு செயலை குறிக்கக்கூடியதாக தான் ஐயா இருக்கும். ஓகேவா? அதுவும் எந்த செயலை குறிக்கும்? பின்னாடி வருகிறது அல்லவா, அந்த ஷர்த்திலே வரக்கூடிய ஃபேல் இருக்கிறது அல்லவா, அந்த ஃபேல்ல என்ன அர்த்தம் கொடுக்குமோ அதே செயலை தான் இந்த ஐயவும் தரும். சரியா? அப்படி கொடுக்கும் பொழுது நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ஒரே அர்த்தம் தானே. எந்த விளையாட்டையும் நீ விளையாடுவாய். அப்ப தல்அப்க்கும் விளையாடுதல் தான் அர்த்தம், விளையாடுவாய் தானே சொன்னோம். அதே செயலை தானே இந்த ஐயல் அபின் எந்த விளையாட்டு. இதை நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். மஃபூல் முத்லக் மஃபூல் முத்தலக் படிச்சிருக்கோம்ல, ஒரு ஃபேலுக்கு அதே ஃபேலின் அர்த்தம் கொடுக்கக்கூடியதை நாம் பின்னாடி கொண்டு வந்தோம் என்றால் அது என்னது? மஃபூல் முத்தலக். அதை மஃபூல் முத்தலக் மொத்தம் 8 வகை. இதெல்லாம் முன்னாடி பாடங்கள்ல படிச்சோம். அப்ப என்ன மஃபூல் முத்தலக்னா என்ன ஃபேல் வருகிறதோ அந்த ஃபேலில் இருந்து உண்டான மஸ்தர் வந்தால் அது என்னது? மஃபூல் முத்தலக் என்பார்கள். அப்ப இங்கேயும் அதே என்ன ஃபேல்கிறதோ அதோடைய அர்த்தம் தானே இதுவும் கொடுக்கிறது. அதனால இதுக்கும் மஃபூல் முத்தலக் என்பதின் பிரகாரம் நசபு வரும். சரியா? முன்னாடி சொன்னதை போல இங்க பாருங்க, ஐயன் தன்ஃபஉ, எந்த பலனை நீ பலனளிப்பாயோ. அப்ப எந்த பலன்? தன்ஃபா என்ற ஃபேல்ல என்ன அர்த்தம் கொடுக்குதோ அதே தான் இதுவும் கொடுக்குது. அப்ப இது என்னது? மஃபூல் முத்தலக். மஃபூல் முத்தலக்கு நசபு செய்யணும். அதனால ஐய லஅபின் என்பதும் ஐய நஃபின் என்பதும் என்ன இடத்துல இருக்குது? மஃபூல் முத்தலக்கு நசபுல. இதுவும் ஒரு வகையான மஃபூல் முத்தலக் தான். அதனால இதுவும் என்ன இடத்துல இருக்குது? நசபுடைய இடத்துல இருக்கிறது. மஃபூல் முத்தலக் என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப எதற்கு இது மஃபூல் முத்தலக்கு? பின்னாடி வரக்கூடிய ஷர்த்துல வரக்கூடிய அந்த ஃபேலுக்குரிய மஃபூல் முத்தலக் ஆகும், தன்ஃபாவுடைய மஃபூல் முத்தலக் ஆகும் என்பதன் பிரகாரம் இதற்கு என்ன செஞ்சோம்? நம்ம நசபு கொடுத்தோம். ஆக இந்த பாடத்தை மட்டும் இன்று நாம் காண்போம். கண்டுவிட்டு தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களை நாம் தொடர்ந்து காண்போம். இந்த பாடம் அதோடைய பஹஸ், அதோடைய காய்தாக்களை நாம் கண்டுவிடுவோம். வாருங்கள். அல் பஹசு ஆய்வு. இப்ப ஆய்வுல என்ன சொல்றாங்க? தகத்தம லக உனக்கு முந்திவிட்டது, ஃபி மின்ஹாஜி திராசத்தில் இப்திதாஇயதி ஆரம்ப நிலை பாடங்களிலே உனக்கு முந்திவிட்டது, பஹசுன் ஃபி அதவாத்தி ஷர்த்தில் ஜாசிமதி ஜஸ்மு செய்யக்கூடிய ஷர்த்துடைய வார்த்தைகளிலே உள்ள ஆய்வு முந்திவிட்டது. வகது தரஸ்த இன்னும் நீ திட்டமாக ஹுனாக்க அங்கே நீ படித்து விட்டாய், மஆனியஹா அதன் அர்த்தங்களை அங்கே நீ என்ன செய்து விட்டாய்? படித்து விட்டாய். அரஃப்த இன்னும் நீ அறிந்து விட்டாய், மாக்கான மின்ஹா இஸ்மன் ஒமாக்கான ஹர்ஃபன் அந்த அதவாத்துகளில் வார்த்தைகளில் இருந்து இஸ்மாக ஆகியிருக்கும் ஒன்றையும், வமாக்கான ஹர்ஃபன் அந்த அதவாத்துகளில் இருந்து வார்த்தைகளிலிருந்து ஹர்ஃபாக ஆகியிருக்கும் ஒன்றையும் நீ அறிந்து விட்டாய். உனு பையினு இன்னும் நாங்கள் விளக்குகிறோம், லக்க உனக்கு என்ன செய்கிறோம்? இங்கே விளக்குகிறோம், ஃபீமா ஏத்தி வரும் ஒன்றிலே உனக்கு விளக்குகிறோம், உஜூஹ இஅராபி ஹாதிஹில் அதவாத்தி இந்த வார்த்தைகளின் இஅராபின் வகைகளை என்ன செய்கிறோம்? வரும் ஒன்றிலே உனக்கு விளக்குகிறோம். பின்னாடி வரும் ஒன்றிலே உனக்கு என்ன செய்கிறோம்? என்ன விளக்க போறோம்? பின்னாடி வரும் ஒன்றிலே இந்த வார்த்தைகளின் இஅராபின் வகைகளை பின்னாடி வரும் ஒன்றிலே நாம் உனக்கு விளக்கப் போகிறோம். ஃபனகூலு எனவே நாம் என்ன செய்கிறோம்? கூறுகிறோம். அப்ப என்ன செய்ய போறாங்க? இப்பதான் பாடத்தை ஆரம்பிக்க போறாங்க. இப்ப பாருங்க என்ன சொல்றாங்க? தஅம்மல் அம்சிலத தாயிஃபத்தைனில் ஊலா வஸ்ஸானியத்தி. அப்ப இரண்டாவது பகுதி முதலாவது பகுதி, சரியா? ரெண்டு பகுதி, முதல் பகுதி இரண்டாவது பகுதியின் உதாரணங்களை சிந்தி. ரெண்டு பகுதியும் சிந்திக்கணும். முதல் பகுதி இரண்டாவது பகுதியின் உதாரணங்களை நீ என்ன செய்? சிந்தி. அப்படி சிந்தித்தால் தஜித் நீ பெற்றுக்கொள்வாய், அதாத்த ஷர்தி ஃபி மிசாலை தாயிஃபத்தில் ஊலா முதல் பகுதியின் இரண்டு உதாரணத்திலே ஷர்த்துடைய வார்த்தையை நீ பெற்றுக்கொள்வாய். தாலத்தன் அலா ஜமானின், காலத்தின் மீது அறிவிக்கக்கூடியதாக முதல் பகுதியின் இரண்டு உதாரணத்தை நீ பெற்றுக்கொள்வாய். வஃபி மிசாலை தாயிஃபதி சானியதி தாலத்தன் அலா மக்கானின், இரண்டாவது பகுதியின் இரண்டு உதாரணங்களிலே ஒரு இடத்தின் மீது அறிவிக்கக்கூடியதாக நீ பெற்றுக்கொள்வாய். தஜித் இன்னும் பெற்றுக்கொள்வாய் ஃபேல ஷர்த்தி தாமன் அவ் நாக்கிசன், ஷர்த்தில் வரக்கூடிய அந்த ஃபேலை, நிபந்தனையில் வரக்கூடிய அந்த ஃபேலை தாமாக பரிபூர்ணமானதாகவும் பெற்றுக்கொள்வாய். அல்லது நாக்கிசன், நாக்கிசன குறையுடையதாக, அதாவது சபர் இல்லாமல் முழுமையடையாது என்ற விளக்கம் கொடுத்து விட்டோம் அல்லவா, அந்த ஃபேல் நாக்கிஸாக, அந்த கான சாரா அஸ்பஹ அம்சா அதெல்லாம் என்னது நாக்கிஸ், நாக்கிஸாக நீ என்ன செய்வாய், பெற்றுக்கொள்வாய். இப்ப மேல அப்படித்தானே பெற்றுக்கொண்டோம். முதல் ரெண்டு உதாரணம் காலத்தின் மீது அறிவித்தது, அடுத்த ரெண்டு உதாரணம் இடத்தின் மீது அறிவித்தது. அடுத்தது ஒன்னு தாமு ஒன்னு நாக்கீஸ், ஒன்னு தாமு ஒன்னு நாக்கீஸ். சரியா? அப்படிதான் பெற்றுக்கொண்டோம். சரியா? அடுத்து பாருங்க, வஃபி ஹாதிஹில் அம்சிலத்தில் அர்பஅத்தி, இந்த நான்கு உதாரணங்களிலே தகூனுல் அதாத்து என்ன ஆகும், அதாத் ஆகும், வார்த்தை ஆகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நசபுடைய இடத்திலே ஆகும். அல வர்ஃபியத்தி ஜமானியா அவில் மக்கானியா, காலத்தை சார்ந்த ஒரு வார்த்தை என்பதின் பிரகாரம் அல்லது இடத்தை சார்ந்த ஒரு வார்த்தை என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்போ நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், வர்ஃபுக்கு என்ன இருக்குது, ஏராப்ல இடம் இருக்கிறது. ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை வந்தாலோ அல்லது இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை வந்தாலோ அது ஏராப் கொடுக்க வேண்டும், நசபுடைய ஏரா கொடுக்க வேண்டும். அப்ப மேல சொன்ன ஐன மத்தா ஐயான இதுவெல்லாம் ஒரு காலத்தை குறிக்கிறது அல்லது இடத்தை குறிக்கிறது. அதனால என்ன செய்யறோம், நம்ம நசபுடைய இடத்தில் இருக்கிறது என்று கூறுகிறோம். சரியா? லி ஃபஅலி ஷர்த்தி இன்கான தாமன், ஷர்த்துடைய ஃபஅலுக்கு இன்கான தாமன், அந்த ஃபஅல் தாமாக பரிபூர்ணமாக இருந்தால் ஷர்த்துடைய ஃபஅலுக்கு உரிய ஜமானை சார்ந்த காலத்தை சார்ந்த ஒரு வார்த்தை அல்லது இடத்தை சார்ந்த ஒரு வார்த்தை என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்துல இருக்கிறது. வலி ஹபரிஹி, இன்னும் ஃபஅலுடைய ஹபருக்கு ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை அல்லது இடத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்துல இருக்கிறது. இன்கான நாக்கிசன், அந்த ஃபேல் நாக்கிஸாக இருந்தால் அதனுடைய ஹபருக்கு, தாமாக இருந்தால் ஷர்த்துடைய ஃபேலுக்கு அதில் வர்ஃப் என்பதின் பிரகாரம் என்ன செய்கிறோம், நசபுடைய இடத்துல இருக்கிறோம் என்கிறோம். மேல நம்ம முன்னாடியே பாடத்துல சொன்னோம்ல விளக்கத்துல. அப்ப தாமாக இருந்தால் இந்த ஃபேலுக்கு இது வர்ஃபாக இருக்கிறது. அதே போல நாக்கிஸாக இருந்தால் ஃபேலோடுக்கு வரக்கூடிய ஹபருக்கு இது என்னவாக இருக்கிறது, வர்ஃபாக இருக்கிறது. இங்க தாமாக இருக்கிறது, அதனால இந்த ஃபேலுக்கு வர்ஃபாக இருக்கிறது. இங்க ஜாரியன் என்று ஹபருக்கு இந்த அண்ணா என்பது லர்ஃபாக இருக்கிறது. லர்ஃப் என்றால் அதை எங்கே போய் சேர்க்க வேண்டும் கேட்கணும்ல, அது அந்த லர்ஃப் அமல் செய்யறதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வரணும். அதான் இந்த ஃபேலு தான் என்ன செய்யறது, அந்த ஃபேலுக்குரிய லர்ஃப் என்பதனால் அதுக்கு நசபு செய்யறோம். இங்க ஹபருடைய லர்ஃப் என்பதனால் என்ன செய்யறோம், அதுக்கு நசபு செய்யறோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, கதாலிக்கல் ஹாலு, இன்னும் அவ்வாறே நிலைமை, ஃபி குல்லி மிசாலின், ஒவ்வொரு உதாரணத்திலையும் நிலைமை அவ்வாறே இருக்கும். தகஉ, ஒவ்வொரு உதாரணம், தகஉ ஃபீஹி, எத்தகைய உதாரணம், அந்த ஒவ்வொரு உதாரணத்திலும் நிகழுமே அதாத்து ஷர்த்தி, ஷர்த்துடைய வார்த்தை அந்த ஒவ்வொரு உதாரணத்திலும் நிகழும். அலா ஜமானின் அவ் மக்கானின், மக்கானின் இடத்தின் மீதோ அல்லது காலத்தின் மீதோ ஷர்த்துடைய வார்த்தை, அந்த நிபந்தனையை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை எந்த ஒவ்வொரு உதாரணத்திலையும் நிகழுமே அத்தகைய ஒவ்வொரு உதாரணத்திலேயும் நிலைமை அவ்வாறு இருக்கும். அப்ப ஷர்த்துடைய அதாத்து காலமோ அல்லது இடத்தின் மீது நிகழலாம். அந்த மாதிரி வரக்கூடிய எல்லா உதாரணத்துக்கும் இப்ப சொன்ன மாதிரிதான் லர்ஃப் என்பதின் பிரகாரம் நசபுடைய நிலைமை. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, உந்துர் இலா மிசாலை தாயிஃபதி சாலிசதி, மூன்றாவது பகுதியின் இரண்டு உதாரணங்களின் பக்கம் பார். அப்படி மூன்றாவது பகுதியின் இரண்டு உதாரணங்களின் பக்கம் பார். தஜித், நீ பார்த்தால் பெற்றுக்கொள்வாய், அதாத்த ஷர்த்தி, ஷர்த்தின் வார்த்தையை பெற்றுக்கொள்வாய். தாலத்தன் அலா ஹதசின், செயல், ஒரு செயலின் மீது அறிவிக்கக்கூடியதாக ஷர்த்துடைய வார்த்தையை பெற்றுக்கொள்வாய். நீ அன்ன ஐயன், ஏனென்றால் நிச்சயமாக ஐயன் என்ற வார்த்தை கலிமா என்பது தக்கூனு ஆகும், தாயிமன் எப்பொழுதும் ஆகும், பிமஅனா மா துலாஃபு இலைஹி, எதன் பக்கம் அந்த ஐயன் இணைக்கப்படுதோ அந்த ஒன்றின் அர்த்தத்தை கொண்டே ஆகும். அப்ப இந்த ஐயன் லஅபு பக்கம் இணைச்சிருக்கோம், ஐய முலாஃபு, லஅபின் என்பது முலாஃப் இலைஹி. இப்ப இதன் பக்கம் இணைச்சிருக்கோம்ல, அப்ப ஐயக்கு விளையாட்டில் எந்த விளையாட்டுன்னு அர்த்தம். அப்ப ஐயக்கு என்ன அர்த்தம் கொடுத்தோம், எந்த விளையாட்டு. அப்ப எதுல நினைக்கிறோமோ அதே அர்த்தம் வருதா? இப்ப ஐய நஃபைன்னா பலனில் எந்த பலன் ஐயனுக்கு அர்த்தம் கொடுக்கணும். இப்ப எதன் பக்கம் இணைக்கிறோமோ அந்த அர்த்தமே கொடுக்கணும். விளையாட்டில் எந்த விளையாட்டு, அப்ப ஐயக்கு என்ன அர்த்தம், எந்த விளையாட்டு. இப்ப நஃபைன் பலனில் எந்த பலன், அப்ப ஐயனுக்கு எந்த பலன், அப்ப எதன் பக்கம் நினைக்கிறோமோ அந்த அர்த்தமே கொடுக்கும். சரியா? அதான் சொல்றாங்க, எதன் பக்கம் அந்த ஐயன் இணைக்கப்படுதோ அந்த ஒன்றின் அர்த்தத்தை கொண்டே எப்பொழுதும் ஐயன் ஆகும். வகிய இன்னும் அந்த ஐயன் என்ப வார்த்தையாகிறது மிசாலைனி இரண்டு உதாரணத்திலேயும் அந்த ஐயன் என்பதாகிறது முலாஃபத்தும் இணைக்கப்பட்டுள்ளது. இலல் மஸ்தரி, மஸ்தரின் பக்கம் இணைக்கப்பட்டுள்ளது. லஅப் என்ற இங்க மேல வந்துச்சுல, இந்த லஐப் என்பதும் ஒரு மஸ்தர், அதே போல நஃபைன் என்பதும் ஒரு மஸ்தர். ஒரு மஸ்தரின் பக்கம் தானே இணைக்கப்பட்டிருக்கு. வல் மஸ்தரு இன்னும் மஸ்தர் என்பதாகிறது தாலுன் அலல் ஹதசி, ஒரு செயலின் மீது அறிவிக்கக்கூடியதா இருக்கும். மஸ்தர் என்பது என்ன செய்யும், ஒரு செயலின் மீது அறிவிக்கக்கூடியதா இருக்கும். அப்ப விளையாடுதல், சிரிக்குதல், படிக்குதல் அப்படின்னு ஒரு செயலை தானே குறிக்கும் மஸ்தரு. சரி, காலத்தை குறிக்காமல் ஒரு செயலை குறிக்கும், அதான் மஸ்தர் படிச்சிருக்கோம் நம்ம முன்னாடியே. அப்ப மஸ்தர் என்பது செயலின் மீது அறிவிக்கக்கூடியதா இருக்கும்.
ஹிய கதாலிக்க, எனவே அந்த ஐயனும் அவ்வாறே ஆகும், அவ்வாறே ஒரு செயலின் மீது அறிவிக்கக்கூடியதாக ஆகும் அர்த்தம். எப்படி ஒரு மஸ்தர் ஹதசின் மீது ஒரு செயலின் மீது அறிவிக்குதோ அதன் பக்கம் இணைக்கப்பட்ட ஐயன் இருக்கிறது அல்லவா, அந்த ஐயன் என்பதும் அவ்வாறே ஒரு செயலின் மீது செயலின் மீது குறிக்கக்கூடியதாக ஆகும் அர்த்தம். ஒமின் அஜ்லி தாலிக்க, அப்ப செயலின் மீது குறிப்பதின் காரணமாக, அதன் காரணமாகனா அந்த செயலை ஒரு செயலை குறிப்பதின் காரணமாக என்னது துஅரபு, அது ஏராப் வழங்கப்படும். அந்த ஐயன் என்ன செய்யப்படும்? ஏராப் வழங்கப்படும். மஃஊலன் முத்லக்கன், மஃஊல் முத்லக்காக என்ன செய்யப்படும்? ஏராப் வழங்கப்படும். லிஃபஅலி ஷர்த்தில்லதி பஅதஹா, அந்த ஐயனுக்கு பிறகு வருமே அத்தகைய ஷர்த்துடைய ஃபஅலுக்கு இது மஃஊல் முத்லக் என்பதின் பிரகாரம் அந்த ஐயனுக்கு ஏராப் வழங்கப்படும். அப்ப முன்னாடி போச்சுல, அந்த பின்னாடி வருது தல்அப், அந்த ஃபஅலுக்கு அருகே மஃஊல் முத்லக் என்பதின் பிரகாரம் மஃஊல் என்பதின் பிரகாரம் நஸப். அதே போல பின்னாடி தன்ஃபா போச்சுல, அந்த ஃபஅலுக்கு இது மஃஊல் முத்லக் என்பதின் பிரகாரம் இதுக்கு என்ன செஞ்சோம்? நசபு கொடுத்தோம். நசபுடைய மஃஊல்ல மஃஊல் முத்லக் நசபுல, அதனால என்ன செஞ்சோம் நம்ம ஏராபு மஃஊல் முத்லக்குனால நசபுடைய ஏராப் கொடுக்கப்படும். சரியா? அடுத்து பாருங்க, வகதாலிக இன்னும் அவ்வாறே அல்ஹால் நிலைமை இருக்கும். ஃபி குல்லி மிசாலின் ஒவ்வொரு உதாரணத்திலேயும் தஅதி ஃபீஹி ஐயுன், அந்த ஒவ்வொரு உதாரணத்திலேயும் ஐயுன் என்ற வார்த்தை வரும். ஐயுன் ஷர்த்தியத்து, ஷர்த்தை சார்ந்த நிபந்தனையை சார்ந்த அந்த ஐயுன், நிபந்தனையோட அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த ஐயுன் ஒவ்வொரு உதாரணத்திலேயும் வருமே. தாலத்தன் அலா ஹதசின், ஒரு செயலின் மீது அறிவிக்கக்கூடியதாக ஷர்த்தை சார்ந்த ஐயுன் எதிலே வருமோ அத்தகைய ஒவ்வொரு உதாரணத்திலேயும் நிலைமை அவ்வாறே இருக்கும். ஒரு ஐயுன் வருது, ஷர்த்துடைய அர்த்தத்துல வருது, இன்னும் ஒரு செயலின் மீது அறிவிக்குதுன்னா அந்த மாதிரி வரக்கூடிய எல்லாத்துக்கும் இதா சட்டம். என்ன சட்டம்? மஃஊல் முத்தலிக்கின் பிரகாரம் நசபு தான் வரும் என்பது. அவ்வாறு என்ன, அவ்வாறுனா இங்க மஃஊல் முத்தலக்குக்கு நசபு வர மாதிரி எல்லாத்துக்கும் வரும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாதி பாடம் பார்த்து விட்டோம். வாருங்கள் தொடர்ந்து அடுத்து மீதமுள்ள பாடத்தை அடுத்து நாம் தொடர்ந்து காண்போம். அதனுடைய காய்தா, இதனுடைய காய்தாவை மட்டும் இன்று படித்து விடுவோம். சரியா? அல் கவாயிது சட்டங்கள். துஅரபு அதவாத்து ஷர்த்தி கமாயத்தி, ஷர்த்துடைய வார்த்தைகள் யாரா வழங்கப்படும்? கமாயத்தி வரும் ஒன்றை போல, பின் வரும் ஒன்றை போல என்னது ஷர்த்துடைய வார்த்தைகள் யாரா வழங்கப்படும். இன்னைக்கு பாடம் படிச்சது ரெண்டு காய்தா, இன்னைக்கு ரெண்டு சட்டம் படிச்சோம், அதற்கான காய்தாவை மட்டும் பார்த்து விடுவோம். 97 என்ன சொல்றாங்க? 97ல இன் தல்லத்தில் அதாத்து அலா ஜமானின் அவு மகானின், ஒரு வார்த்தை காலத்தின் மீதோ அல்லது இடத்தின் மீதோ அறிவித்தால் கானத் ஃபி மஹல்லி நஸ்பின், நஸ்பின் வரணும். சரியா? நசப்னு போட்டிருக்கு, நஸ்பின், நசபுடைய இடத்திலே அந்த அந்த வார்த்தை ஆகிவிட்டது. அலா மர்ஃபியத்தி ஜமானியத்தி அவில் மகானியத்தி, காலத்தை சார்ந்து அறிவிக்கக்கூடிய வார்த்தை என்பதின் பிரகாரம் அல்லது இடத்தை சார்ந்து அறிவிக்கக்கூடியது என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்திலே அந்த வார்த்தை ஆகிவிட்டது.
லி ஃபஅலி ஷர்த்தி இன்கான தாமன், ஷர்த்துடைய ஃபஅலுக்கு அது தாமாக இருந்தால், அந்த ஃபஅல் தாமாக இருந்தால் ஷர்த்துடைய ஃபஅலுக்கு. வலி ஹபரிஹி இன்கான நாக்கிசன், அந்த ஃபஅல் எப்படி இருந்தால், இன்கான நாக்கிசன், அந்த ஃபஅல் நாக்கிஸாக இருந்தால் அந்த ஃபஅலுடைய ஹபருக்கு, தாமாக இருந்தால் ஷர்த்துடைய ஃபஅலுக்கு, நாக்கிஸாக இருந்தால் அந்த ஃபஅலுடைய ஹபருக்கு காலத்தை சார்ந்த லர்ஃபு அல்லது இடத்தை சார்ந்த லர்ஃபு வார்த்தை என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்திலே ஆகும். சரியா? அப்ப நம்ம முன்னாடி இதோடைய விளக்கம் பார்த்துட்டோம்ல. தாமா இருந்தா அந்த ஃபேலுக்கு அது லர்ஃபுன்னு சொல்லணும், நாக்கிஸா இருந்தா அதோடைய ஹபருக்கு என்னன்னு சொல்லணும், இது அந்த வார்த்தை லர்ஃபாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். சரியா? இது ஒரு சட்டமா? இது படிச்சிட்டோமா? இப்ப அடுத்து பார்ப்போமா? அடுத்து என்ன சொல்றாங்க? 98. இப்ப 98 என்னது? இன் தல்லத்தில் அதாத்து, அந்த வார்த்தையை அறிவித்தால், அலா ஹதசின், ஒரு செயலின் மீது அறிவித்தால், கானத் மஃஊலன் முத்லகன், அது ஆகும், அந்த அதாத் அந்த வார்த்தையாகும், மஃஊல் முத்லக்காக ஆகும். லி ஃபஅலி ஷர்த்தி, நிபந்தனையில் வரக்கூடிய அந்த ஃபஅலுக்கு மஃஊல் முத்லக்காக அது ஆகும். சரியா? சரியா? அப்ப இதை நம்ம படிச்சிட்டோமா? இந்த ரெண்டு சட்டம் தானே படிச்சோம். இது வந்து ஐயோன்னு ஒரு ஒண்ணு பார்த்தோம்ல, அந்த ஐயோன் என்பதை தான் என்ன செய்யறாங்க, இங்க குறிக்கிறாங்க. மேல சொன்னது என்னது? இங்க இந்த இதுல மத்தா ஐயான அதெல்லாம் பார்த்தோம்ல, அதுவெல்லாம் இங்க குறிக்கிறாங்க. சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரெண்டு சட்டம் பார்த்தாச்சு. வாருங்கள், தொடர்ந்து மீதமுள்ள பாடங்களை நம்ம அடுத்தடுத்த பாடங்களை தொடர்ந்து பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.